அதனால நெத்தியில நாமத்தை வச்சாலே ஐயா எனக்கு எந்த பிரச்சனையும் வர வச்சு நாமத்தை நெத்தியில வச்சாலே காத்து சோனியா மந்திர பேய் பிசாது எவ்வளோ எதுவுமே வராது. தயவுசெய்து நீங்க நெத்தியில நாமத்தை வைங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நல்லா இருப்பீங்க ஐயா. உண்டியா
இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பிடிக்குது? யாரை பிடிக்குது? எதனால பிடிக்குது?
ஒருத்தர் பிடிக்கலன்னா சில பேர் சண்டை போடுவாங்க, சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். அந்த மாதிரிலாம் பெண்ணை அனுப்புறது உண்மைதான். ஆனா அவங்க வீட்டுல யாருமே எதுவுமே பிரச்சனை பண்ண மாட்டாங்க. சில பேர்த்துல சில வாக்குவாதம் பண்ணுவாங்க, ஏதாவது ஒண்ணு இவ்வளவு வாழ சொல்லி அனுப்புவாங்க. அதனால நம்ம செய்த தான் கஷ்டப்படணும். ஒருத்தர் அழிக்கணும்னு பார்த்தா அது நமக்கு தான் தான் பண்ண தனியாக சுடும். அதனால சில இந்த மாதிரி இந்த மற்றவர்கள் செஞ்சு அனுப்பாதீங்க. ஒரு குடும்பத்தை கிடைக்க நான் வீடியோலே போட்டுக்கிறேன். இப்பயும் அதை தான் நான் சொல்றேன். தயவுசெய்து இன்னொருத்துக்கு இந்த மாதிரிலாம் தொந்தரவு யாரும் கொடுக்காதீங்க.
ஏன் அந்த பொண்ணு ஒல்லியா இருக்கிறதுனால பிடிச்சிருக்கா, இல்ல குண்டா இருக்கிறதுனால பிடிச்சிருக்கா?
அது குண்டா இருந்தாலும் பிடிக்கும், அங்கே ஒல்லியா இருந்தாலும் பிடிக்கும். அது காற்று வந்து அந்த ஏவலை வந்து ஒருத்தருக்கு செஞ்சு அனுப்பிச்சாங்கன்னா உடனே ஒரு கள்ளத்துக்கு அடிச்சா ஒரு மண்டையில் அடிச்சா ரத்தம் வந்துருது, உடம்பு அடிச்சா வலிக்குது. அந்த மாதிரி செஞ்சு அனுப்புற போது அந்த ஏவல் வந்து ஒட்டிக்கிறோம். அதே மாதிரி சில காத்துக்கு பேய்க வந்து முக்குட்டில் ரோட்டில் போய் நின்றாங்கன்னா அந்த காற்று போகிற போது வந்து நம்ம மேலே அதுவும் ஒட்டிக்கிறோம். ரெண்டு விதமா இருக்குது இதுல வந்து. அதனால
இந்த பொண்ணுக்கு உடம்புல இருந்ததுன்னா என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும் நைட்ல?
நைட்டில் இனிமேல் வராது. இது நெத்தி நாம இதுக்கு முன்னாடி கடை வரும், தற்கொலை பண்ணலான்னு வரும்,
அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு இருந்ததுனால என்னென்ன பிரச்சனையை சந்திச்சு?
நிறைய செஞ்சு அதே சொல்லிச்சு. இந்த மாதிரி பஸ் வண்டியில் ஆக்சிடென்ட் ஆக போச்சுன்னு சொல்லிச்சு, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் வந்துச்சுன்னு சொல்லிச்சு. அது குடும்ப பிரச்சனை இல்லை.
பசிக்குமா பசிக்காதா?
பசிக்கு எடுக்காது, தும்முன்னு இருக்கும். ஒரு நேரம் பசி எடுக்காது, வயிறு ஃபுல்லாக இருக்கும். ஒரு நேரம் பசி எடுத்துனா வாடுக்க கொம்புக்காரன மாதிரி அப்படி தின்னுட்டே இருக்கும்.
புருஷனை சேர்க்குமா சேர்க்காதா?
அது
புருஷனை சேர்க்குமா சேர்க்காதா?
சேர்க்காது.
கொஞ்சம் லேட் ஆகும். அந்த அம்மா அந்த ஆத்தா தங்கச்சி இருக்குல்ல, அதை வச்சு நான் பேசி அதை சரி பண்ணி சரி பண்ணி கொடுப்பேன், கொடுத்துருவேன்.
இப்ப வீட்டுல ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேரையும் தாக்குமா?
எல்லாத்தையும் தாக்கம் மாறி மாறி வரும். இப்போ எனக்கு இருக்குன்னா என் பிள்ளைக்கு வரும், என் பிள்ளைக்கு இருந்தேன்னா என் பொண்டாட்டிக்கு வரும். அப்படியே ரோலிங் கப்பு மாதிரி அது அப்படியே மாறிட்டே வரும். இந்த 4 பேர் நெத்தியில நாமத்தை வச்சாங்கன்னா அப்படியே அது 4 பேர்த்தையும் ஒட்டாம அப்படியே ஒதுக்கி பயந்து ஓடி போயிடும்.
நீங்க போல கோயிலுக்கு போக முடியுமா? போக முடியாது.
போகலாம், கோயிலுக்கெல்லாம் போகலாம். சில தீய சக்தி இருந்துச்சுன்னா வெளியில் நிற்கிறோம். உள்ள போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு வெளியே வந்தோன்னா அப்படியே ஒட்டிக்கிறோம், அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிறோம். ஆனால் கோயிலுக்குள்ள போனால் நான் சில இது கோயிலுக்குள்ள போனால் நான் தான் அம்மனுக்கு மேலே ஆடுவாங்க. ஆனால் பேய் ஆடுது ஏவல் ஆடுதுன்னு சில மக்களுக்கு தெரியாது. அது நமக்கு தான் தெரியும் என்ன ஆடுது. இப்போ பார்த்தீங்களா அம்மனு கருமாரியமா நாகாத்தான்னு சொல்லிச்சு. இப்போ ஏவலே இருந்துச்சு அந்த மகன் மேலே. இப்போ பிடிச்சிட்டு இல்லை பார்த்தீங்களா, அவன் அவ்வளோதான், வராது நீ.
சத்தியம் பண்ணுச்சு இல்ல அக்னியில சத்தியம்
ஆமா வராது, நீ வராது, அவ்வளோதான், வராது வராது.
நார்மலாயிடும்.
இன்னும் அந்த மகன் நல்லா இருக்கும் நீ.
அந்த பொண்ணை வந்து உடம்பு உருகிடுமா?
ஆமா அப்படியே ஊக்கி ரத்தத்தை குடிச்சிருமில்ல, குடிச்சிட்டு புத்தி சுவாசம் எல்லாம் ஆக்கிரும். நம்ம எங்க பண்றோம் என்ன பண்றோம் எங்க போறோம் என்னன்றே தெரியாது. போதையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு
இல்லையா? அது என்ன தேவை அந்த பொண்ணோட உயிரா?
உயிர் அதை அழிக்கிறது தான். அழிச்சிட்டா சரியா போகணும்னு சில பேர் மக்கள் நினைக்கிறாங்க. கடவுள் பார்த்து அழிக்கணும், மனுஷனாலாம் அழிக்க முடியாது. என்ன சில நேரத்துல சுவாசம் இல்லாம அது பாட்டுக்கு போகும். ஒரு வண்டியில மாட்டிக்கிறோம், இல்லை ஏதாவது தானா ஒரு நடந்து வரும்போது திடீர் திடீர் கீழே விழுந்து மயக்க முடியும் விழுந்து கூட அந்த மாதிரி ஆகிற மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி மந்திரத்துல
நீங்க எடுத்து விட்டீங்கன்னா வச்சவனுக்கு தெரியுமா?
தெரியும், என்ன தெரியும், என்னை வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
இவன் செத்துருவான், வச்சவன் செத்துருவான்.
என்ன தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா எனக்கு நிறைய பேர் பண்றாங்க. நான் பயப்படுறதில்லை. மக்களை வாழ வைக்கணும் ஒரு கண்டிஷன் தான் நான் இருக்கிறேன்.
இந்த பொண்ணுக்கு எடுத்து விட்டீங்களா, உங்களுக்கு பாதிப்பு இருக்குமா?
அவங்களுக்கு போயிடும்.
உங்களுக்கு?
எனக்கு வரும், நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன். எனக்கு ஒண்ணு இல்லை. எங்க அப்பா இருக்காரு, நாராயணன் இருக்காரு. அவர் சக்தியில நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி நல்லா சில பேர் சொல்லுவாங்க, தேங்காய் வேணும், பொம்மை வேணும், பொம்மை பண்ணுவாங்க, மாவுல பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்க, தேங்காய் வேணும், கோழி என்னென்னமோ பண்ணுவாங்க. நமக்கு இந்த நாமத்திலே எல்லாமே சரியாயிரும். சில மக்களுக்கு நான் கை வலி, கால் வலி, இடுப்பு வலி வராங்க. நான் சரி பண்ணும் போது என்னை தாக்கத்தான் செய்யும். நான் அவங்கள எடுத்தா தான் அந்த கர்ம என்கிட்ட வரும். அவங்க நல்லா இருப்பாங்க. நான் எனக்கு கொஞ்சமா பொறுமையா அந்த கர்ம எங்க அப்பா எடுத்து விட்டுருவார்.
கொட்டாய் வழியா வருமா?
ஆமா, கொட்டாய் வரும், கொட்டாய் வரும். சில ஏப்பம் வரும், சாமின்னு வாங்க. எனக்கே சில ஏப்பம் விட்டாலே சில பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துருவேன். இந்த ஏப்பட்டா ஒரு சில பிரச்சனையும் அங்கே அவங்க தீர்ந்துரும். அந்த மாதிரி சக்தி எனக்கு கொடுத்துருக்காரு அவரு.
இப்ப ஆம்பளையா இருந்தா என்ன ட்ரெஸ் போட்டு வரணும் இங்க வரணும்?
நான் என்ன சொல்றேன், முட்டி வலி, முட்டி வேணும்னா வேஷ்டி கட்டி வாங்க ஜென்ஸுன்னு ஏற்கனவே நான் வீடியோல போட்டுக்கிறேன். சாலனுக்காரும் போட்டிருக்காரு. இது வரைக்கும் பேண்டை மட்டும் மாட்டி வந்துடுறாங்க. ஆனா பேண்டை சுருட்ட முடியாம, நான் தேய்க்க முடியாம சில பேரை அனுப்பிச்சு விட்டுறேன். அதனால தயவு செய்து பேண்டை மாட்டிட்டு வேற வரவங்க வேஷ்டி கட்டி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
மனசாட்சியே இல்லாம 1 ரூபா போட்டு போன மாதிரி இருக்கு.
போடாமையும் போயிருக்காங்க. நான் அதை பத்தி கவலைப்பட, காசுக்காக ஆசைப்படல. மக்களுக்கு சேவை, மக்கள் நல்லா இருக்கணும். ஒரு கதவு இல்லைன்னா ஒரு கதவு எனக்கு தருவாங்க. நான் 25 வருஷமா, இப்போ 20 வருஷமா அந்த வீட்டில் வாடகை வீட்டில் தான் வச்சு பண்றேன். நான் காசு சம்பாரிச்சா எவ்வளோ சம்பாரிச்சுக்கலாம், காசுக்கு ஆசைப்படல. நான் கஷ்டப்பட்டு அடிப்படையில் வந்து எனக்கு கஷ்டப்பட்டு வந்ததுனால மக்களுக்கு இப்போ அந்த அடிப்படையிலிருந்து மக்களுக்கு பண்றேன். சில மக்கள் பசியோட வருவாங்க, சாடாம வருவாங்க, போனால் நமக்கு கஷ்டம் தீருமான்னு வருவாங்க. அந்த கஷ்டத்தை அழுதுட்டு வர மக்களை வயிறார சோறை போட்டு வயிறார பிரச்சனையை தீர்த்து கொடுத்து சந்தோஷப்படுத்தி விடணும்னு எனக்கு ஒரு குறிக்கோள். நான் கஷ்டப்பட்டேன், அந்த கஷ்டப்பட்டேன். நான் டவுசருக்கு 2 ரூபாய்க்கு நானே வாங்கி போட்டேன். 1 ரூபாய்க்கு 50 பைசா பழைய டவுஸ் வாங்கி போட்டேன். என்ன மாதிரி மக்கள் வரக்கூடாதுக்காக நான் மக்களை வாழ வைக்கணும், சந்தோஷப்படுறதுக்காக நான் மக்களுக்காக போராடுறேன். இப்போ
வாரத்துக்கு குறைஞ்சது எவ்வளவு செலவாயிடும் ஐயா சொல்லுவோம்?
அதை சொல்ல மாட்டேன். நான் வந்து தர்மம் பண்றதை கணக்கு வைக்க மாட்டேயா, அதை வைக்கவே மாட்டேன்.
ஐயா ஏதாவது ஒரு வழியில கொடுத்துருவாரா உங்களுக்கு?
வாங்குவேன், இல்லைன்னா கடை வாங்கி பண்றேன். வர்ற மக்களுக்கு நான் பசி அமர்த்தணும், மக்களுக்கு செய்யணும். வீட்டு வாடகை கரண்ட் பில் கட்டணும், வீட்டு வாடகையும் தரணும், செய்யணும். நான் மக்கள் தராங்க செய்யல தரேன். போன வாரத்துல விருதுநகர்லேருந்து வந்தாங்க, 25 ரூபா போட்டு போனாங்க. 20 வருஷம் வரைக்கும் 25 ரூபா போட்டு போனாங்க. ரொம்ப கூட போடல. நான் யாரையும் கேசுகளை இருந்தா கொடுங்கம்மா, இல்லை போக மாட்டேன். ஏன்னா அவங்க கர்ம போட விடாது.
வர முடியல, தூரமா இருக்குதுன்னு சொல்றவங்க.
அவங்கள நாங்கள கடலை தாண்டி இருக்கிறவங்கெல்லாம் ஃபோன்லேயே கொஞ்சம் சரி பண்ணி தருவேன். ஆனால் இங்கே நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்குலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா கடலை ஃபாரின்லாம் இருக்காங்க, அங்கே இருக்காங்க. கூட ஒரு ஃபாரின் கால் பண்ண போகிறேன் பாருங்க, ஃபோன்லேயே கொஞ்சம் சரி பண்ணி தருவேன். ஆனால் இங்கிட்டு வரவங்கெல்லாம் இங்கே வந்தால் தான் நான் சரி பண்ணி தர முடியும்.
நடுத்தர மக்கள் வர்றாங்க, ஏழை வர்றாங்க, பணக்காரங்க வர்றாங்க.
ஐயா இங்கே ஏழை வந்தாலும் சரி பணக்காரன் வந்தாலும் ஒரே இதாக என்னுடைய கடை மாற மாட்டேன். 1 லட்ச ரூபா போட்டாலும் அந்த வைத்தியம் தான், அந்த சாப்பாடு தான். 10 ரூபா போட்டாலும் அந்த சாப்பாடு அந்த வைத்தியம் தான். காசு போடாம வந்தாலும் அந்த சாப்பாடு அந்த வைத்தியம் தான். நான் மாற மாட்டேன், காசுக்காக மாற மாட்டேன், மக்களுக்காக மாறி மக்கள் சேவை பண்ணுவேன். என்னுடைய கடமை அதான். ஆமா, எனக்கு மக்கள் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு சில பேர் போட்டோடனே சில பேர் வேணான்னுவாங்க. அது எப்படி எடுத்துக்குவீங்க?
சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் சாப்பிட்டு வந்தேன்னுவாங்க. சில பேர் என்ன வேணான்னுவாங்க. அது அவங்க மனசுக்குள்ள என்ன சாப்பிட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதனால சாப்பிட மாட்டேன்னுவாங்க. சாப்பிடலாம் பரவாயில்லாம நீ உட்காரமா சொல்லிட்டு அவங்கள சாப்பிடுவேன். திரும்ப திட்டுவேன், உங்களை சாப்பிட்டா தான் நான் வைத்தியம் பண்ணுவேன், உங்களை நம்பி நான் சாப்பாடு ஆக்குறேன், நீ சாப்பிடல வைத்தியம் பண்ண மாட்டேன் உட்காரமான்ருவேன். அது போய் சாப்பிட்டு வந்துருவாங்க. நான் அனுப்பிச்சிருவேன். ஏன்னா வந்தவங்கள பட்டினி அனுப்புறது எனக்கு பிடிக்காது.
சுகர் பிபி இருக்கிறவங்க லட்டுலாம் சாப்பிட்றாங்களா?
ஐயா,
சுகர் பிபி இருக்கிறவங்க
சுகர் பிபி இருக்குது, நாமத்தை கொஞ்சம் கடைபிடிக்கணும். சாப்பிட்ற பொருளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்.
இல்ல லட்டுலாம் வைப்பீங்களான்னு
எடுத்துறியா? இதுக்கு நான் சொல்றது என்ன, சாப்பாடு டாக்டர் சொல்றாரு, பிபி இருந்தா இந்த மாதிரி குறைங்க, இதை சாப்பிடாதீங்க சாப்பிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி அதை குறைச்சிட்டு இந்த நாமத்தை போட்டால் பிபியும் குறையும், சுகரும் கண்ட்ரோல் வச்சுக்கலாம். அது நம்ம கிட்ட தான், மனுஷன் கிட்ட தான். எனக்கு பிபி வந்து சுகர் வந்து 200 400 இருந்துச்சு. ஒரு மாசம் மாத்திரை சாப்பிட்டேன், போட்டு கொடுத்தாரு. 2 நாள் போட்டேன், மாத்திரை போட்டோன்னே வாமிட் வந்துச்சு. மாத்திரை கொண்டு போய் மெடிக்கலில் கொடுத்துட்டு வச்சுக்க வேணான்னு. ஒரு வாரம் கழிச்சு போனேன், நார்மலாக கொண்டு வந்துட்டு சுகரை. சாப்பிட்ற பொருளை அவாய்டு பண்ணாவே நம்ம உடம்ப நம்மளே பாதுகாப்பு பண்ணிக்கலாம்.
உயிரோட மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, உடம்பு ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கும் போது பயங்கரமா பயந்துட்டீங்களா?
ஆமா. நான் பயப்படல, ஏன் உயிர் போறதை பத்தி நான் வந்து பயப்படல. மக்களை நம்ம உயிர் போயிட்டா மக்களை எப்படி காந்த நம்ம பண்றது அப்படி ஒரு கொஞ்சம் எனக்கு வருத்தம், அதுதான் வருத்தம். என் உயிருக்காக நான் பார்க்கல. எத்தனை குடும்பங்கள் வந்து கை வலி காலு வலி அவஸ்தைப்படுறாங்க. சேவனுக்கு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்செல்லாம் திருறாங்க. இவங்களை நம்ம எப்படியாவது நம்ம உயிர் கொடுத்தாருன்னா நம்ம மக்களை காவந்தம் பண்ணி தரணும் ஐயாட்ட வேணுன்னு. ஆனால் 4 ட்ரிப் ஆட்டோ அட்டாக் வந்தது. 4 ட்ரிப்பையும் வந்து ராஜி வெட்டிஸில் நான் போட்டேன். இந்த மாதிரி உடம்பு முடியல வராதீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அவர் எனக்கு எந்த ஊட்டி விசாலக்காரரும் தரமாட்டாங்க. எனக்கு அவரு எனக்கு உதவி பண்ணார். ஆட்டோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவரும் கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணார். ராஜ் வெட்டிஸ் எனக்கு உதவி பண்ணாரு. இன்னைக்கு நான் செத்துருவேன் செஞ்சிருவேன். 4 ட்ரிப் ஆட்டோ அட்டாக் வந்து நான் பொழைச்சிக்கிறேன்னா மக்கள் பண்ற வாழ்த்துல மக்கள் நான் பண்ற மக்கள் தர்மம் தான் எனக்கு இந்த வரைக்கும் நின்று மக்களுக்கு சேவை பண்ணி தர்றேன்.
மக்கள் பாராட்டுறவங்க அதிகமா, திட்டுறவங்க அதிகமா?
என்னை திட்டினாலும் வாங்கிக்கிருவேன், சந்தோஷம் பண்ணாலும் வாங்கிக்கிருவேன். எதுக்கு எனக்கு கோவப்பட மாட்டேன்.
போயா அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க
போறவங்களுக்கு எனக்கு ஓத்தவங்க காட்டவங்களும் உண்டு. அதையும் சந்தோஷமா எங்க அம்மா தானே, எங்க அம்மா தான் கூட்டுக்கு போப்போன்னு அனுப்பிச்சிருவேன்.
சில பேர் கேட்பாங்களா தொடக்கூடாது அப்படின்னு?
அது
நீங்க கையெல்லாம் வைக்கக்கூடாது.
நான் கேட்பேன், ஏம்மா கையை தொடலாமான்னு கேட்பேன். தொடுன்னா தொடுவேன், தொடலை நீ வீட்டில் பண்ணிக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கு.
யாராவது ஒரு லேடிஸ் தான் சொல்லி
சொல்லியிருக்காங்க, என்ன தொட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. கூச்சப்படுறாங்க கொஞ்சம் சில பேர். அதனால ஏமா நீங்க வீட்டில் பண்ணிக்கோமா, நீ தொட்டா தான் குறையும், இல்லைன்னா குறையாதமா, நீ வீட்டில் பண்ணிக்கோமான்னு சொல்லி அப்படி குறையில எனக்கு ஃபோன் பண்ணுமா அதையும் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன்.
வீடியோல சில பேர் நான் வரக்கூடாது அப்படின்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வர்றது வந்தாங்க வழி தீரப்போகுது, வரலைன்னா இருந்து போறாங்க வழி இல்லை. எனக்கு ஒரு 2 ஆள் வந்து அவங்களை சந்தோஷப்படுத்தினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எனக்கு வந்து நிறைய வந்து வரணும் செய்யணும்னு ஆசைப்படல. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நல்லா நொந்து வரைக்கும் 10 சாடி அந்த அம்மா வந்து கைது கொண்டு போறாங்க. ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க, ஆப்ரேஷன்ல வந்து சரி பண்ணி கொடுத்து விடுறேன். வந்தாங்கன்னா காசு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஆசிரி வாசிரி போவாங்க. இல்லாதவங்க ஆசிரியர் செலவு பண்ணிட்டு இங்க வர்றாங்க, முடியலன்னு இங்க வர்றாங்க. நான் அதையும் ஐயாட்ட கேட்டு சரி பண்ணி தான் தந்ததுக்கு. இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனது கிடையாது. இந்த இடத்துல போரூர் ஐயா கோயிலை பத்தி வந்ததுலேருந்து மக்கள்கிட்ட நான் கெட்ட பேரும் வாங்கினது இல்லை, இந்த ஊர்லயும் கெட்ட பேர் வாங்கினது இல்லை, நான் மக்கள்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கினது இல்லை. இது வரைக்கும் நீயும் வரப்போறது இல்லை, நீ பேர் வாங்கி தான் வந்திருக்கிறேன் நான் ஐயாட்டு.
கடனாளியா இருக்கிறீங்க.
உழைப்பாளியா இருக்கிறீங்களா?
எனக்கு வந்து நான் உழைப்பாளி தான், மக்களுக்கு உழைக்கணும் தான் கருத்து எனக்கு.
கடனாளி இல்லையா? கடனாளியா உழைப்பாளியா?
எனக்கு கடனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிருவேன். ஏன்னா நான் மக்களுக்கு உழைக்கணும். மக்கள் வந்து உங்களுக்கு வைத்தியம் பண்ணேன், சோறாக்கி போறேன், கடன் பட்டின்னு சொல்லக்கூடாது.
யாருக்கிட்ட போய் கையேந்த மாட்டீங்களா?
டொனேஷன் புக்கு வச்சுக்கிறேன், புக்கு வசூல் பண்ணலான்னு. நான் அதையும் கூட எனக்கு பிடிக்கல. 4 பேர் கேட்பான், ஐயா அன்னதானம் போடுறேன், ஆறு ஆள் மீசியும் கீசியும் வச்சுட்டு வரோம், குடிகாரன் இருப்பான்னு திட்டுவான் நம்மளை. அப்போ மட்டும் அதுக்கு நான் போறதில்லை. இங்கே வர்ற மக்கள்கிட்டே பிச்சை எடுக்கிற மாதிரி, அம்மா உங்களால் முடிஞ்சது கொடுங்கம்மா தரும்போது கேட்டு இங்கே தான் வாங்கி போச்சு. நாங்கள் கொடுங்க கொடுங்க வெளியில போய் யார்கிட்டையும் 10 ரூபா கை நீட்டி வாங்குறது கிடையாது.
ஆரம்ப காலத்துல இருந்து உங்க கூடவே இருக்கிறவங்க யாரா இருங்க ஐயா?
என் கூட எத்தனை பேர் இருந்தாலும் போயிட்டாங்க, இருக்குது நான் ஒருத்தன் தான் இப்போதைக்கு நிலைமை.
சின்னவனுக்கு எப்படி கத்து கொடுக்குறீங்களா?
நான் கற்று தரல, அவனே என்கிட்ட இருக்கிற சக்தி இருக்குது. நீ விளையாட்டு புத்தியெல்லாம் இருக்கிறான். ஒரு டிப்பு நானே இல்லை, அவனே எல்லா மக்களுக்கு வைத்தியம் பண்ணான். இப்போ அவன் என்ன பண்றான், நம்ம இன்ட்ரெஸ்டாக பண்ணணும் செய்யணுன்றது வர மாட்டேங்குது. இப்போ பண்ணணும்னா இன்னும் பண்ணிருக்கிற நான் கூட ஓரம் கட்டிடலாம், அந்த அளவுக்கு திறமை இருக்குது, ஆனால் செய்ய மாட்டேன்றான்.
என்னைக்கு நல்ல கூட்டம் வருது, என்னைக்கு கூட்டமே இருக்காது?
இல்லை, இப்போ கூட்டம் நான் வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருந்து நெட்டில் போட்டேன். அதனாலதான் இப்போ ஒரு வருஷமா வரவான சொல்லி போட்டேன். இப்போ தான் கொஞ்சமாக பண்ணி தரேன். இப்போ ஜூன் மாதத்துக்கு மேல் போட்டு செவ்வாய் வெய்யால வெள்ளி ஞாயிறு 4 நாள் போற போற ஏதோ 10 மக்கள் வந்தால் கூட போதும், 10 10 சகோதரம் அப்படியே ஒரு ஒரு மக்களாக சொல்ல சொல்ல மக்கள் வந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அதிகமாக சேர்ந்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதே நிமிட்டம் இருந்தால் போதும் எனக்கு.
பொறுமைசாலினா ஐயா, பொறுமைசாலினா ஆம்பளைங்களா பொம்பளைங்களா?
ஐயா, ரெண்டு பக்கமும் இருக்கு பொறுமை, ரெண்டு பக்கமும் பொறுமை இருக்கு, ரெண்டு பக்கம் கோபமும் இருக்குது.
பொறுமைசாலி யாரு?
யாருன்னு சொல்ல முடியாது. லேடிஸ்களும் கொஞ்சம் நேரம் இருமானம் இருப்பாங்க, சில பேர் நான் போகணும்னு கத்துவாங்க. ஜென்ஸும் அதே மாதிரி ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் இருக்குது, யாரும் நான் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஆளுனா கொஞ்சம் வாங்க கூட்டு வரேன், இருந்தவங்களுக்கு வைத்தியம் பண்றேன், கொஞ்சம் இருங்க நான் அவளை அடிச்சிருந்தா அதுங்களும் சில பேர் கோச்சு போறதும் உண்டு.
இங்க வந்தா எவ்வளவு சதவீதம் அவங்களுக்கு குணமாகும்?
ஐயா,
நீங்க நம்பிக்கையோட எவ்வளவு சதவீதம் குணப்படுத்துவீங்க?
முக்கால்வாசி குறைஞ்சிரும். அவங்களே மக்களே பேட்டி தராங்க, நான் வந்து தரல. அதனாலதான் மக்களே நீங்களே எந்தெந்த ஊர்ல வரீங்க நீங்களே கொடுங்கம்மா அப்படின்னு மக்களே சொல்லி. ஏன்னா நான் என்ன கொடுத்தேன்னா, சில கோயிலில் பாருங்க சொல்ற தப்பா நினச்சிக்கிறாங்க. சில கோயிலில் சொந்த பந்தம் வச்சிருப்பாங்க கூட்டி. இவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கா சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த கோயிலில் வந்து அது நடக்குது இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த இதெல்லாம் சொந்த பந்தாலும் எனக்கு வேணாம். என் பிள்ளை பிள்ளை குட்டி எல்லாத்தையும் நான் ஓரம் கடிச்சிட்டேன், நான் அனாதைன்னு தான் இருக்கிறேன். இங்க கோயிலுக்கு உள்ள வரும்போது எனக்கு மக்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நான் வீடியோல போய் இப்போ அதை தான் சொல்றேன். எனக்கு பாண்டி பிள்ளையில யாருமே வேணான்னு விட்டுட்டு ஒதுக்கி வந்துட்டேன். இங்க வர்றவங்க எனக்கு சொந்த பந்தம்னு வச்சுக்கிறேன். அதே மாதிரி வர்ற மக்களுக்கு என்ன பண்றது, நம்ம சாப்பாடு போடணும், அவங்க பிரச்சனை தீர்க்கணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வச்சு வச்சு மற்றதுக்கு நான் எதுக்கும் ஆசைப்படுறது இல்லை.
உங்களுடைய கடைசி கால ஆசைனா என்ன ஐயா?
எனக்கு எந்த ஆசையில மக்கள் செத்தா கூட ஆத்மா போய் மக்கள் சரிப்படுத்தணும்னு ஆசை வச்சுக்கிறேன். அதான், வேற எந்த ஆசையும் வைக்கல. இப்ப உயிரிழக்கும் போது எந்த ஆசையும் வைக்கல. அப்ப செத்த போற என்ன ஆசை வைக்க போறேன்? மக்கள் ஒருத்தர் முடியாத மக்களுக்கு ஒரு செய்வன கொலை பண்றாங்க, ஒரு கால் வலி கால் வலி காத்தா போய் அவன் சரிப்படுத்தணும் ஐயா வேண்டிட்டு இருக்கிறேன்.
வாழ்க்கையில இத்தனை வருஷம் அனுபவத்துல சம்பாதிச்சது என்னது? மக்களை சம்பாதிச்சீங்களா?
நான் என்ன சம்பாரிச்சு சம்பாரிச்சு குடிச்சேன்.
குடியாரனா இருந்தேன். ஆமாம், சம்பாரிச்சேன், நல்லா அழிச்சேன், செஞ்சுட்டேன். இப்போ மக்கள் எனக்கு ஏதோ இந்த காலத்தில் நான் ஒருத்தர் கையேந்தி வாங்கணும், இல்லை பிச்சை எடுத்து வாங்கணும், இல்லை நான் ஒரு வேலை செஞ்சால் தான் சாப்பிட முடியும். என்ன எங்கள் அப்பா நாராயண பெருமாள் சிலை கிடச்சிருந்து ஏதோ மக்கள்கிட்ட வைத்தியம் பண்ணி அவங்க தாரதை வச்சு நானும் சாப்பிட்றேன், மக்களுக்கும் சாப்பாடு போடுறேன். இதை யாரையும் கையிட்ட அளவுக்கு பண்ணிக்கிறேன். இதே ஆட்டோ வச்சு 6 லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிறேன். ஏதோ மக்கள் கொஞ்சம் உதவி பண்ணாங்க எனக்கு. என் பிள்ளை உதவி பண்ணல, என் மருமையும் உதவி பண்ணல, யாரும் உதவி பண்ணல. எனக்கு வெளி மக்களை உதவி பண்ணாங்க. அவங்க தான் எனக்கு கண்ணீர் விட்டாங்க. இன்னைக்கு என் சொந்த பந்தமே வராதனால என் பிள்ளையை வேணாம்னு நான் வைக்க வச்சு எழுதி வச்சுக்கிறேன். யாருமே இல்லைன்னு எழுதி வச்சுக்கிறேன். சத்த கோயிலுக்கு வர மக்களே எடுத்து போட்டுன்னு சொல்லி அதையும் வச்சுக்கிறேன்.
வாழ்க்கையில என்ன உணர்ந்தீங்க?
வாழ்க்கையில என்ன உணர்ந்தேன்னா, எங்கள் அப்பா அன்னதானம் போடும்போது ஏகாதசிக்கு ஒரு நல்ல நாளைக்கெல்லாம் சாப்பாடு போடுவார். எனக்கு ஒரு 10 வயசு 12 வயசு இருக்கும். இவர் சாப்பாடு போடுறவரு, நம்ம ஒரு ஆள் கூட போட முடியாது சாப்பாடுன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு இந்த பெருமை நிறைய எனக்கு செல்வாக்கு கொடுத்துருக்கிற மக்களுக்கு. டெய்லியும் 2 பேர் ஒருத்தர் வர்றாங்க, சாப்பிட்டு தான் போகிறாங்க. எனக்கு சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். இப்போ எனக்கு எந்த பஞ்சமும் இல்லை, எந்த பஞ்சமும் பணமே எனக்கு தேவையில்லை. பணத்தை பற்றி நான் நினைக்கிறது இல்லை. இந்த அம்மா கொடுப்பாங்க, இந்த அம்மா இந்த அம்மா கொடுப்பாங்க, இந்த அம்மா இந்த அம்மா எப்படியாவது எனக்கு வந்தது. எப்படியோ மக்களை சோத்தை போட்டுறேன், பசி அமர்த்தணும், சந்தோஷப்படுத்தணும், அவங்க குடும்பத்தை வாழ வைக்கணும். ஒரே குறிக்கோள் இதுதான், வேற எதுவுமே எனக்கு ஆசைப்படிக்கல. ஒரு கஷ்டப்படி எத்தனையோ வர்றாங்க, ஒரு மக்கள் முடியணும்னு ஆஸ்பத்திரிக்குன்னு வராங்க. இருந்தால் இந்த 500 1000 கொடுத்து விடுறேன். இன்னும் எங்கள் வீட்டுக்கார அம்மா கூட தெரியாது. ஒரு வீடியோல சொல்கிறேன், நான் தர தர்மம் யாருக்குமே தெரியாது.
ஐயப்பா, சில பேர் வந்து மனசாட்சியோட வந்து பணம் போட்டுருவாங்க.
ஆமாம்,
சில பேர் மனசாட்சி இல்லாம சட்டை போடுற மாதிரி அப்படியே போயிடுவாங்க.
மனசாட்சி இல்லை, அந்த கர்ம அவனை போட விடாது. எனக்கு கூட நீங்க கூட 5000 தரலான்னு வருவீங்க, என் வைத்தியம் பண்ண பிறகு அவனுக்கு ஏன் நம்ம போகணும் அப்படின்னு போயிடுவாங்க. அந்த கர்ம அவனை போட விடாது. கர்ம அவனை தீர்னா தான் என் உண்டியில போடுவாங்க, இல்லைன்னா தீராது. ஒருத்தர் 500 ரூபா போடுறாங்க, 5000 ரூபா போடுறாங்க, 2000 ரூபா போடுறாங்க. இந்த 1000 ரூபா தாளை பார்த்து ரொம்ப நாள் ஒரு 2 தாள் ரொம்ப விழுந்து நிற்கிதான்.
வெடிகாலம் எத்தனை மணிக்கெல்லாம் வந்துருவாங்க மக்கள்?
முன்ன நான் ஃபர்ஸ்ட்ல 6 மணிக்கா ஸ்டார்ட் பண்ணிடுவேன். காலையில 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா நைட்டு 7 8 மணி ஆகும் முடியுது. இந்த ஆட்டோ வந்ததுலேருந்து மக்களை நெட்டில் போடுறது இப்போ வரதில்லை, குறைஞ்சி போச்சு. இப்போ பழையபடி கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணால் பழைய மக்கள் வந்துருவாங்க, பழைய ஆரம்பிச்சிரு. நான் தான் சொல்லல, மக்கள் சேவை போகணும், மக்கள்கிட்ட வாங்கணும், கை கை மக்கள் அவங்க ஆளை போட கையில் துட்டு வரதில்லை, நீங்களா போட்டு போமா அப்படின்னு தான் போட்டு போகிறது. 1 ரூபா போடுவாங்க, 2 ரூபா போடுவாங்க, 100 போடுவாங்க, 500 போடுவாங்க, போடாமே போயிடுவாங்க. எனக்கு அதை பற்றியே கவலை இல்லை. நீ நல்லா இருக்கீங்களா, உன் குடும்பம் நல்லா இருக்குதா, உன் வலி தீஞ்சா, இதை தான் நான் கேட்டு தெரியுது மக்கள்கிட்ட.
மொழி தெரியாத ஆளுங்க வந்தா என்ன பண்ணுவீங்க?
அதே மாதிரி தெலுங்கு பேசுகிறோம், தெலுங்கு பேசுகிற ஆளுங்க தான் தெலுங்கு பேச விடுவேன். ஒரு இந்திக்காரன் தானே இந்திக்காரமா இருக்காங்க பேச விடுவேன்.